Praise the Lord. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 25ஆம் திருவசனம். தூய ஆவியின் துணையால் நாம் வாழ்கிறோம். எனவே அந்த ஆவி காட்டும் நெறியிலேயே நடக்க முயல்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆவியானவரே, கிருபையின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, துதிக்க தூண்டிடும் ஆவியானவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். துதியில் மகிழ்ந்திடும் ஆவியானவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஜெபிக்க துணை நிற்கும் ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மகிழ்ச்சியால் எங்களை உடுத்திடும் ஆவியை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். மாட்சிமை அளிக்கும் ஆவியானவரை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். மகிமைப்படுத்திடும் ஆவியானவரை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். புத்தியை தந்திடும் ஆவியை நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உறுதியை கொடுத்திடும் ஆவியை நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உருமாற்றும் ஆவியானவரை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். உள்ளத்தை உடைத்திடும் ஆவியானவரை உம்மை ஆராதிக்கிறோம். அனைத்தையும் புதுப்பிக்கும் ஆவியானவரை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். புது பொலிவு அளித்திடும் ஆவியானவரை உம்மை ஆராதிக்கிறோம். நிறைவாய் எங்களை ஆசீர்வதிப்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் சுவாமி. நல்லவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. கிருபையினால் எங்களை அழைத்த தெய்வமே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, அப்பா நீர் இந்த நாளில் அப்பா நீர் எங்கள் மேல் இறங்கும்படியாய், எங்களை ஆட்கொள்ளும்படியாய், எங்களை அபிஷேகம் பண்ணும்படியாய் உம்முடைய கரத்தின் கீழ் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. அப்பா இதோ இந்த நாளில் ஆண்டவரே நீர் கொடுத்த அந்த இறைவார்த்தையின்படி ஆண்டவரே தூய ஆவியின் துணையால் நாம் வாழ்கிறோம். எனவே அந்த ஆவி காட்டும் நெறியிலேயே வாழ்வோம் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய ஆவி காட்டும் நெறியில் நாங்கள் வாழ வேண்டும் சுவாமி. உம்முடைய துணை இல்லாமல் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. அப்பா இந்த 2024ஆம் ஆண்டு துவங்கி 6 மாதங்கள் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடிச்சு நீங்கள் எங்களை வழிநடத்துனீங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் குறைவில்லாமல் எங்களை காத்து நீர் எங்களை வழிநடத்துனீங்க ஆண்டவரே. எங்களை பாதுகாத்தீங்கப்பா, எங்களுக்கு நல்ல உணவு கொடுத்தீங்கப்பா, எங்களுக்கு இருக்க எங்களுக்கு இருப்பிடம் கொடுத்தீங்கப்பா, நல்ல சுகம் கொடுத்தீங்கப்பா. எங்களை பாதுகாத்து எங்களை அரவணைத்து நீங்கள் வழிநடத்தி வந்தீங்களப்பா. உமக்கு கொடான கொடி நன்றியப்பா. ஆபத்தில் எங்களுக்கு உங்களோட துணையாக இருந்தீங்க ஆண்டவரே. எங்களை சாட்சியுள்ள பிள்ளைகளால் நிற்க நீங்கள் கிருபை செஞ்சீங்களப்பா, நன்றி ஆண்டவரே. இதோ ஆண்டவரே இந்த புதிய மாதம் ஆண்டவரே, 7வது மாதத்தின் முதல் நாளில் உம்முடைய பாதப்படியில் எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. அப்பா நீர் எங்களை ஆட்கொள்ளுங்கப்பா, நீர் எங்களை வழிநடத்துங்கப்பா, உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்துங்கப்பா, உம்முடைய ஆளுகையினால் எங்களை வழிநடத்துங்கப்பா, உம்முடைய மகிமையினால் எங்களை வழிநடத்துங்க ஆண்டவரே. உங்கள் கிருபை இல்லாமல் எங்களுக்கு ஒன்றுமில்லை சுவாமி, உங்கள் தயவில்லாமல் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. உங்கள் கிருபைதான்ப்பா எங்களை தாங்குது, உங்கள் கிருபைதான்ப்பா எங்களை நடத்துது ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரத்தின் கீழ் எங்களை நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவரே ஆவியானவர் நீர் எங்களை தொடர்ந்து நீர் எங்களை வழிநடத்தும்படியாய் உடைய கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, இந்த ஜெபத்தில் ஆண்டவரே, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே, யார் யாரெல்லாம் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம் பிள்ளைகள் எல்லாம் நீர் கண்ணோக்கி பார்த்த ஆண்டவரே, உம்முடைய துணையால் பரிசுத்த ஆவியின் துணையோடு நாங்கள் வாழத்தக்க கிருபை நீங்கள் தாங்கப்பா. நீங்கள் வந்த வீட்டில் தான்ப்பா சந்தோஷம், நீங்கள் வந்த வீட்டில் தான் நிம்மதி அமைதி எங்களுக்கு கிடைக்கும் ஆண்டவரே. எங்கள் வீட்டை சுற்றிலும் நீங்கள் வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாய் இரத்த கோட்டைகளாக மூடி மறைத்து செட்டையின் கீழே மூடி மறைத்து எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்கு போக வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று நீர் கற்றுத்தரும்படியாய் உம்முடைய கரத்தில் எங்களுக்கு ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, உம்முடைய வல்லமை இல்லாமல் எங்களுக்கு ஒன்றுமில்லை சுவாமி. உம்முடைய வல்லமையால் எங்களை நிரப்புங்கப்பா. உம்முடைய வல்லமையால் எங்களை ஆட்கொண்டு எங்களை அபிஷேகம் பண்ணும்படியாய் ஆண்டவரே அப்பா உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதம் முழுவதுமாய் எங்களை நீங்கள் கரம் பிடிச்சு எங்களை வழிநடத்துங்கப்பா. எங்களோட தேவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் சந்தித்து அப்பா எல்லாவற்றையும் நிறைவாக்கி வெற்றிகரமாய் செயல்படுத்த போகிற கிருபைக்காய் நன்றி அப்பா. நீர் எங்களை வழிநடத்துங்கப்பா. இந்த ஜெபத்தில் யார் யாரெல்லாம் அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆவியானவர் நீர் நடத்தி ஆட்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.